தினக்காற்று செய்திகள்.
இப்பொழுது மாலை அணிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக வாள், வெள்ளி வாள், வாள்.
நிகழ்ச்சியில் எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்கிற மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தலைமை கழகத்துடைய ஆற்றல் மிக்க பேச்சாளர் எங்களுடைய பாசமிகு சகோதரர் அண்ணன் பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்திருக்கிற கழக கொள்கை பரப்புடைய துணை செயலாளர்.
மகளிர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மகளிருடைய பாதுகாப்பை உறுதி செய்யும் பொருட்டு புரட்சி தலைவி அம்மா ஆட்சியில் இருக்கிற பொழுதுதான் முதல் முதலாக மகளிர்களுக்கு காவல் நிலையம் அமைக்கப்பட்டது புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்தில். இன்னைக்கு இங்க இருக்கிற சகோதரிகள் எல்லாம் உங்களுடைய பொருளாதார வசதியை மேம்படுத்துவதற்கு மகளிர் நீர் நிரப்புகிற அளவை உயர்த்துவதற்காக உச்ச நீதிமன்றம் வரை போராடி பெற்றுக் கொடுத்தவர் புரட்சி தலைவி அம்மா. அதற்காக மாத்திரமல்ல, இங்க இருக்கிற சகோதரிகளுக்கு தெரியும், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஆட்சிக்கு முன்னால்
ஏறி போச்சு. உதாரணத்துக்கு ஒரு சேம்பர் செங்கல் அதிமுக ஆட்சியிலே, அம்மாவுடைய ஆட்சியிலே, எடப்பாடியார் ஆட்சியிலே 4 ரூபாய் 5 ரூபாய்க்கு மேல விலை கிடையாது. இன்னைக்கு அது 11 ரூபாய் ஒரு கல்லு. ஒரு கல்லு 11 ரூபாய் சேம்பர் கல்லு. மணல் கிடைக்கவே மாட்டேங்குது. கிடைச்சா உங்களுடைய மணலுக்கு தக்கன பணம் கொடுக்க வேண்டியிருக்கு. ஜல்லி தாறுமாறா ஏறி போச்சு. ஒரு டன் கம்பி அதிமுக ஆட்சியில் 38,000, முப்பத்தையாயிரம் 40,000 இருந்துச்சு, இன்னைக்கு 75,000. ஒரு டன் கம்பி வீடு கட்ட முடியுமா? சிமெண்ட் விலை ரெண்டு மடங்கு ஏறி போச்சு, எல்லா விலையும் கூடி போச்சு. சாதாரண நடுத்தர மக்கள் வீடு கட்ட முடியல, இடம் வாங்க முடியல. சொந்த இடத்தை பிள்ளைகளுக்கு தானம் பண்ணா கூட லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசர அவலநிலை இன்றைக்கு இருக்கிறது. ஒரு பிளாட் போட்டு விற்கிறனா கூட வியாபாரிகள் கண் அழுகுறாங்க. அந்த அளவுக்கு கமிஷன் தலைவர் நடக்குது. ஆக எல்லா ஊழலும் இன்னைக்கு மலிந்து விட்டது. எங்கு பார்த்தாலும் ஊழல், எதிலும் ஊழல். ஸ்டாலின் ஆட்சியிலே எடுத்ததற்கெல்லாம் லஞ்சம் லஞ்சம் லஞ்சம். எடப்பாடி ஆண்ட பொழுது அரசு அதிகாரிகள் நேர்மையாக செயல்பட்டார்கள். காவல்துறை தனது பணியை அச்சமின்றி செயல்பட்டது. அரசியல்வாதிகள் அடங்கி நடந்தார்கள், ரவுடிகள் ஒடுங்கி நடந்தார்கள். பிரச்சனை இல்லாத தமிழகம் அமைதி பூங்காவான தமிழகமாக திகழ்ந்தது. எடப்பாடியார் நல்லாட்சி கொடுத்தார். 11 மெடிக்கல் கல்லூரிகளை ஒரே ஆண்டிலே கொண்டு வந்து மகத்தான சாதனை புரிந்தவர் நம்முடைய முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடியார். 65 ஆர்ட்ஸ் காலேஜ்களை கொண்டு வந்தார், சட்ட கல்லூரிகளை கொண்டு வந்தார், பாலிடெக்னிக்களை கொண்டு வந்தார். நேற்று முன்தினம் 2 நாட்களுக்கு முன்பு தேனியிலே அற்புதமான கருத்தை சொல்லியிருக்கிறார். அண்ணா திமுக வலுவான கூட்டணி அமைக்கும், எங்களுக்கு எதிரி திமுக தான், திமுகவை வீழ்த்துவதுதான் எனது லட்சியம், எங்கள் லட்சியம், அண்ணா திமுக லட்சியம் என்று எடப்பாடியார் சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன வாக்கை வேத வாக்காக நினைத்து வேங்கை போல் செயல்படக்கூடியவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். எடப்பாடியார் முதலமைச்சராக போவது உறுதி. அடுத்த அம்மா பிறந்தநாள் விழாவிலே தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கும், யுத்த களம் சூடுபிடித்திருக்கும். வருகின்ற தேர்தல் ஒரு அற்புதமான தேர்தல், ஒரு அராஜக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற தேர்தல், ஒரு அராஜக ஆட்சியை ஆட்சிக்கு அகற்றுகின்ற தேர்தல், ஒரு தர்மத்தின் தலைவரை எடப்பாடியாரை, அம்மாவுடைய அன்பு தம்பியை, புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய அன்பு தம்பியை கோட்டையில் அமர வைக்கின்ற தேர்தல். செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே 2026 ஆகஸ்ட் 15 தேதி செயின்ட் ஜார்ஜ் கோட்டை கொத்தளத்திலே ராணுவ தளபதிகளுடைய மரியாதையோடு தமிழ்நாடு காவல்துறையுடைய அணிவகுப்போடு செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே எடப்பாடியார் முதலமைச்சராக தேசிய கொடியை ஏற்றுவார். அதற்கான காட்சி எங்கள் கண்முன்னே தெரிகிறது. எல்லாரும் புலம்புகிறார்கள், வியாபாரிகள் புலம்புகிறார்கள், விவசாயிகள் புலம்புகிறார்கள், அரசு ஊழியர்கள் புலம்புகிறார்கள், கட்டட தொழிலாளர்கள் புலம்புகிறார்கள், எல்லோரும் கண்ணீர் விடுகிறார்கள், அழுகிறார்கள். இந்த ஆட்சி தேவையா? ஸ்டாலின் ஆட்சி தேவையா என்ற நிலை இன்றைக்கு பாமர மக்கள் முதல் பணம் படைத்த அத்தனை எண்ணங்களும் இன்றைக்கு வந்துவிட்டது. சாதாரண ஏழை தொழிலாளி முதல் மிகப்பெரிய தொழிலாளர் வரை வந்துவிட்டது. ஆக ஸ்டாலின் ஆட்சி வீட்டுக்கு போவது உறுதி. எடப்பாடியுடைய ஆட்சி கோட்டை போவது உறுதி. அற்புதமான ஆட்சியை, விலைவாசி உயர்வு இல்லாத ஆட்சியை, சரியான சட்ட ஒழுங்கான ஆட்சியை, பாலியல் கொடுமைகள், பாலியல் வன்முறை இல்லாத ஆட்சியை, நேர்மையான ஆட்சியை, அம்மாவுடைய ஆட்சியை, பிறருக்கு அள்ளித் தருகின்ற ஆட்சியை, வள்ளல் தன்மை உள்ள எம்ஜிஆர் ஆட்சியை, தாலிக்கு தங்கம் கொடுத்த தங்கத்தாரை அம்மாவுடைய ஆட்சியை எடப்பாடியார் அமைத்துக் கொடுப்பார். ஆக வருகின்ற தேர்தலிலே உங்களது பொன்னான ஓட்டுகளை ரெட்டலை சின்னத்திலே முத்திரையிட்டு எடப்பாடியாருடைய கரத்தை வைத்தீர்கள் என்று கூறி நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஏராளமான அருமையண்ணன் கே.டி. ராஜேந்திர பாலாஜி அவர்கள் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார்கள்.
உத்தமரு ரொம்ப வசந்தவரு, என்ன பெத்தவரு.